அஸ்ஸலாமு அலைக்கும். இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய ஒரு தம்பதியினர் பிரிவதற்கு முடிவு செய்திருந்தனர். அவர்களுடன் பேசுவதற்கு கடைசி நிமிடத்தில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மனைவி மற்றும் கணவருடன் தனித்தனியாகவும் ஒன்றாகவும் அமர்ந்து விரிவாகப் பேசினேன். அந்த உரையாடலின் அடிப்படையில் அந்த பெண் கூறிய சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். திருமணத்திற்குப் பிறகு வீட்டிற்கு வந்தபோது இந்த பெண்ணின் மாமியார், அதாவது கணவரின் தாய், இந்த பெண்ணும் கணவரும் சிரிப்பதையோ விளையாடுவதையோ படுக்கையறையில் இருப்பதையோ பார்ப்பதற்கு விரும்பவில்லை. இவர்கள் எங்காவது வெளியே செல்லும்போது மாமியாரும் நானும் வருகிறேன் நானும் வருகிறேன் என்று கூறி உடன் புறப்படுவார். இதற்கு மேல் சொல்லவே வேண்டாம். தேனிலவு பயணத்திற்கு சென்றபோது கூட இந்த மாமியார் உடன் சென்றார். அதாவது இந்த இளம் தம்பதியினர் தேனிலவு பயணத்திற்கு மாமியாருடன் சென்றனர். எந்தச் செயலிலும் கணவருடன் எங்கு சென்றாலும் இந்த மாமியாரின் தலையீடு இருக்கும். படுக்கையறைக்கு தன் மனைவியுடன் செல்ல வேண்டுமென்றால் இந்த கணவருக்கு மாமியாரின் அனுமதி தேவை. பல நாட்களில் இந்த கணவர் தன் தாயுடன் தான் படுத்து உறங்குவார். அல்லது படுக்கையறையில் இருந்தாலும் அந்த அறையின் கதவை மூடக்கூடாது. அங்கு ஒரு குளியலறை உள்ளது, எனக்கு அங்கு செல்ல வேண்டியிருக்கும். அதனால் ஒரு சிறிய விளக்கு எரிய வைத்து கதவை திறந்து வைத்து உறங்க வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்வார். இந்த பெண்ணை கணவருடனான எந்த உறவிலும் பங்கு கொள்ள விடாமல் இந்த மாமியார் பெரிதும் துன்புறுத்தி வந்தார். இதை கேட்டபோது இது மிகவும் தீவிரமான பிரச்சினை என்று தோன்றியது. ஒரு திருமண உறவு மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் மாமியார் எனப்படும் இந்த தாயின் தலையீடு காரணமாக இந்த தம்பதியினருக்கு மன உளைச்சலும் பதற்றமும் ஏற்பட்டன. இதுவே அந்த பெண்ணின் துயரங்களாக இருந்தன. இதுவே அவர்களின் திருமண வாழ்க்கையை பிரிவதற்கு முடிவு செய்ய வைத்தது. இதற்கிடையில் அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்திருந்தது. அவர்களுடன் பேசிய பிறகு நான் கூறினேன், உங்கள் மாமியாரை நேரடியாகச் சந்திக்க வேண்டும். அவருடன் பேசி அவரது கருத்துக்களையும் கேட்ட பிறகு மட்டுமே இப்படியொரு முடிவு எடுக்க வேண்டும். இன்னும் சில நாட்கள் காத்திருக்க வேண்டும். நான் கூறியதன் அடிப்படையில் அவர்கள் சில நாட்கள் காத்திருக்க ஒப்புக்கொண்டனர். நான் குறிப்பிட்ட நாளில் அவர்கள் மாமியாரை, அதாவது கணவரின் தாயை, என் முன் கவுன்சலிங்கிற்காக அழைத்து வந்தனர். அந்த மாமியாருடன் பேசியபோது அவர் ஏன் இப்படி நடந்து கொண்டார் என்பதற்கான காரணம் தெளிவாகத் தெரிந்தது. இந்த மாமியாரின் முப்பத்தைந்தாவது வயதில் அவரது கணவர் இறந்துவிட்டார். இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் உள்ளனர். இந்த ஆண் குழந்தைதான் இளையவர். இவரே இந்த பெண்ணின் கணவர்.
இந்த மூன்று குழந்தைகளுக்காக இந்த மாமியார் மறுமணம் செய்யவில்லை. பல திருமணப் பேச்சுகள் வந்தபோதும் என் குழந்தைகளை பார்த்துக் கொள்ள மறுமண கணவர் ஒப்புக்கொள்ள மாட்டார் என்ற காரணத்தால் இந்த குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தார். மிகவும் கஷ்டப்பட்டு இவர்களை வளர்த்தார். இரண்டு பெண் குழந்தைகளையும் திருமணம் செய்து வைத்த பிறகு இந்த மகனுடன் மட்டுமே இந்த வீட்டில வாழ்ந்து வந்தார். இந்த மகனும் தாயும் ஒன்றாகத்தான் படுத்து உறங்குவர். இந்த மகனே இவருக்கு எஞ்சியிருந்த ஒரே ஆறுதல். இப்படியான நிலையில் இந்த மாமியாருக்கு ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, தனக்கு கிடைக்காத கணவன் மனைவி இன்பம் இளமையில் இழந்து விதவையாக வாழ்ந்த காலத்தில் தனக்கு மறுக்கப்பட்ட அந்த தாம்பத்திய இன்பத்தை மற்றொரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடாது என்ற ஒரு உளவியல் மனநிலை இந்த மாமியாருக்கு இருந்தது. படிப்படியாக பல அமர்வுகளில் நேரம் எடுத்து இந்த மாமியாருக்கு ஒரு பெண்ணின் மதிப்பு, அவரது சொந்த பெண் குழந்தைகளைப் பற்றி ஒரு பெண்ணுக்கு தேவையான சுதந்திரம், அனுமதிகள், விருப்பங்கள், வெறுப்புகள் ஆகியவை பற்றி விரிவாக விளக்கி கவுன்சலிங் செய்தபோது அவருக்கு தனது தவறு உணரப்பட்டது. பின்னர் அவர்கள் தங்கள் பிரச்சினைகளை தீர்த்து இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த வீடியோவின் மூலம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாம் பெற்றோரை அளவற்று அன்பு செய்ய வேண்டும். இந்த உலகில் நாம் அதிகம் அன்பு செய்ய வேண்டியவர்கள், மதிக்க வேண்டியவர்கள் நம் பெற்றோரே. ஆனால் பெற்றோரை அன்பு செய்வதற்காக வேறொரு குடும்பத்திலிருந்து, வேறொரு பின்னணியிலிருந்து நம்முடன் வாழ்க்கையை முன்னெடுக்க நாம் தேர்ந்தெடுத்த மனைவியை இழிவுபடுத்துவதோ புறக்கணிப்பதோ தவறு. அம்மாவுக்கு மட்டுமே அன்பு காட்ட வேண்டும். மற்றவர்களுக்கு அன்பு காட்டினால் அம்மாவுக்கு வருத்தமாக இருக்கும் என்ற மனநிலையில் வாழ்பவர்கள் திருமணம் செய்யக்கூடாது. இத்தகைய சூழ்நிலைகளில் கணவர் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு இதை சமநிலைப்படுத்துவதற்கு திறமையும் உத்திகளும் தேவை. இத்தகையவர்களால் மட்டுமே இதை நிர்வகித்து முன்னெடுக்க முடியும். அம்மாவுக்கு இப்படியான பிரச்சனை இருந்தால் ஆரம்பத்திலேயே அவருக்கு விஷயங்களை விளக்கி புரிய வைக்க முயற்சிக்க வேண்டும். கவுன்சலிங்கிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இதுபோன்ற சூழ்நிலைகளில் கவுன்சலிங்கின் முக்கியத்துவம் வெளிப்படுகிறது. இவற்றை புரிய வைக்கும்போது அவர்களின் தவறுகள் திருத்தப்பட்டு இழந்த வாழ்க்கைகள் மீட்கப்படுகின்றன. நம்மிடையே, நம் குடும்பங்களிடையே, நம் அறிமுகங்களிடையே இத்தகைய நிகழ்வுகள் மீண்டும் நடக்காமல் இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு செய்தியாக அமையட்டும். இத்தகையவர்களிடையே சரியான விழிப்புணர்வு மற்றும் கவுன்சலிங் மூலம் தீர்வு காண ஒரு தயார் நிலை நம்முள் இருக்க வேண்டும்.